கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இப்படியாக வேதம் சொல்லுகிறது. பவுல் இப்படியாக சொல்லுகிறார், அங்கே நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறதில் எவ்விதத்திலும் குற்றமாக இருக்கிறது. ஒருவரோடு ஒருவர் நீங்கள் நீ இப்படி தான் செஞ்ச, நீ அப்படி தான் செஞ்ச அப்படின்னு வழக்காடுகிறதுல ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அடுத்தது அவர் சொல்கிறாரு, அப்படி செய்கிறதுனால் நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்கிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்வதில்லை? அநியாயமாக உங்கள் மேலே பழி சுமத்துறாங்க, ஏன் நீங்கள் அநியாயத்தை சகிச்சுட்டு போங்க? இயேசு விபரீதங்களை சகித்தார், நிந்தையை சகித்தார், அவமானத்தை சகித்தார். இப்போ நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் தானே. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று மூணு சொல்லுகிறது, ஒரு வசன ஒருவன் வசனத்தை வாசிக்கிறதிலும் அதை கேட்கிறதிலும் அதை கை கொண்டு நடக்கிறவன் தான் அவன் பாக்கியவான் என்று எழுதியிருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் அதை கை கொண்டு நடப்பது தான் பாக்கியவான். அப்படியாக ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மனுஷன் என்ன செஞ்சான், வரவங்க போகிறவங்களெல்லாம் கல்லால் அடிச்சுக்கிட்டே இருந்தான். அவனை ஒன்றுமே செய்ய முடியல. ஒரு முனிவர் என்ன செஞ்சார், சில நபர்களை கூப்பிட்டு அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட மனுஷனுக்கு முன்பாக ஒரு தட்டு சாப்பாடும் ஒரு டம்ளர் வச்சிருங்க, அவன் என்ன செய்கிறான்னு பாருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவன் கொஞ்ச நேரம் வரவங்களை ரொம்ப க மோசமாக பேசிக்கிட்டு கல்லால் அடிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவன் அமைதியாகிட்டான். அப்படியே அப்படியே அமைதியானவருக்கு பிறகு அவன் அந்த முனிவர்கிட்ட வந்து கேட்குறான், ஐயா எனக்கு தியானத்தை பற்றி கொஞ்சம் சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டான். பார்த்தீங்களா, அவன் சிறிது நேரத்தில் அவனுடைய மனநிலைமை மாறிவிட்டது. வேதத்தில் அப்படியாக தான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்திலே அப்சலோம் வந்து ஆட்சியை பிடித்து கொண்ட நேரத்திலே தன் தகப்பனை விட்டு வெளியேற்றி விட்டான். தன் தகப்பன் வெளியிலே போய் கொண்டிருக்கும்போது, நகரத்தை விட்டு புறப்பட்டு வெளியிலே காடுகளுக்கு போகும்போது அங்கே உடனிருந்தவன் அந்த சீமேயி என்பவன் தாவீதை தூஷித்து கொண்டே இருக்கிறான். இரத்த பிரியனை, பேலியாளின் மனுஷனே, தொலைஞ்சு போ, சவுலின் இரத்தப்பழியை உன் கையிலே கேட்கிறார் என்று அவன் முழக்கமிட்டு கொண்டே இருந்தான். அப்பொழுது உடன் இருந்தவன் சொல்லுகிறான், ராஜா, அந்த செத்த நாய் இப்படி பேசுகிறான், நீங்கள் கம்முன்னு இருக்கிறீங்களே அப்படின்னா. இல்லை, கர்த்தர் அவனை இப்பொழுது பேச சொல்லுகிறார். தாவீதினுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சாயல் வருவதை கர்த்தரே இதை அனுமதித்தார். இரண்டாவதாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தில் நாம் பார்க்கும்போது அன்னாள் போய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார் ஆலயத்தில். அங்கே ஊழியக்காரர் ஏலி என்ன சொல்றார்? நீ எவ்வளோ நேரம் குடித்து வெறித்திருப்பாய், உன் குடியை நிறுத்த மாட்டியா அப்படின்னு கேட்குறார். அந்த அம்மா உடனே பதில் எப்படி வருது பாருங்க, ஊழியக்காரர், அப்படி இல்லை என் ஆண்டவனே, நான் ஒரு மனக்லேசம் உள்ள ஒரு ஸ்திரீ என்று அவனிடத்தில் சொன்னான். அவள் குடிச்சிட்டு வந்து ஜெபம் பண்ணல. அவள் எவ்வளோ ஒரு பொறுமையான தன்மையை பாருங்க, எப்படி பதில் அளிக்கிறார் பாருங்க. பதிலுக்கு பதில் வையாதிருங்கள்னு வேதம் சொல்லுகிறது. அதனால தான் அவள் பொறுமையாக இருந்தனால தான் ஒரு சாமுவேலை பெற்றெடுத்தாள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ மூன்றாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே ஸ்தேவான் நன்மைதான் செய்தான். இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறை வாழ்க்கையை அப்படியே எடுத்து சொன்னான். எகிப்திலிருந்து கடைசி வரைக்கும் மரணம் வரைக்கும் எடுத்து சொன்னான். ஆனால் அங்கிருந்த ஆசாரியர்கள், அங்கிருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், யூதர்கள் எல்லாரும் இவன் மேல் பொறாமை கொண்டு கல்லெறிய பார்த்தார்கள். பற்களை கடித்து கொண்டு கல்லால் அடித்தார்கள். அவனோ என் அன்பு சகோதரரே என்று சொன்னான். அந்த நேரத்தில் அவனுடைய முகம் தேவத்தினுடைய முகம் போல இருந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நேரத்தில் வானம் திறந்திருக்கிறதையும் இயேசுவானவர் அங்கே நிற்கிறதையும் அவன் கண்டான். இந்த காலை வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவைப் போல, பவுலைப் போல நாம் வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். அவருடைய வாழ்க்கையில தேவ சாயலையும் ஆண்டவரே தேவனுடைய குணாதிசயங்களையும் கடைப்பிடிக்க உதவி செய்யப்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.